அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மரணித்தவர்களுக்காக தர்மம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பயன் என்ன? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குடும்பத்தில் யாராவது மரணித்து விட்டால் அவருக்காக பல்வேறு நல பணிகளை செய்து வருகிறார்கள். அதில் ஒன்றாக அவருக்காக தர்மம் செய்கிறார்கள். இவ்வாறு செய்வதால் என்ன பயன் கிடைக்கப் போகிறது என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, என்னுடைய தந்தை மரணித்து விட்டார், அவருக்காக நான் தர்மம் செய்யலாமா என்று கேட்டபொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ அவருக்காக தர்மம் செய், அது அவருடைய பாவங்களுக்குரிய பரிகாரமாக அவருக்கு அமையும் என்று பதிலளித்தார்கள். இந்த தகவலை முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஐந்தாவது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எனவே மரணித்தவருக்காக நாம் செய்யக்கூடிய தர்மம் அவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்பதை புரிந்து கொள்ள இந்த ஹதீஸ் உதவி செய்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஓர் நிபந்தனையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், யாருக்காக நாம் தர்மம் செய்து அது அவருடைய பாவங்களுக்குரிய பரிகாரமாக அமைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அந்த நபர் இணை வைக்காத நிலையில் மரணித்திருக்க வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரை மரணித்தவருக்காக நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது பாவ மன்னிப்பு தேடி செய்யக்கூடிய பிரார்த்தனையாக இருக்கலாம், அவர் விட்டு சென்ற கடனை அடைப்பதற்குரிய முயற்சியாக இருக்கலாம், அவருக்கு நன்மையை சேர்ப்பிப்பதற்காக செய்யக்கூடிய நற்பணிகளாக இருக்கலாம், அவருடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடக்கூடிய தர்மங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவர் இணை வைப்பிலிருந்து நீங்கிய நிலையில் மரணித்திருந்தால் மட்டுமே அவருக்கு பயன் தரும். இது தவிர கூடுதலாக நாம் விளங்க வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு விஷயம் என்னவென்றால், இறந்தவர்களுக்காக ஃபாத்திஹா ஓதுதல் மூன்று, ஏழு, பத்து, நாற்பது வருடாந்திர கத்தம் என்ற பெயரால் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.